ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி சமீபத்துல மும்பையை சேர்ந்த ஒரு நிறுவனம் சர்வே எடுத்துச்சு. அந்த சர்வேயுடைய ரிசல்ட் படி தளபதி அவர்களுடைய தவெகவுக்கு தான் ஒரு பெரிய ஆதரவு தருவதா சொல்லியிருக்கு. வெற்றி பெறும் இடங்கள் சதவீதம், மண்டல வாரியான ஆதரவு, பெரும்பான்மை சாதி வாரியான ஆதரவு அப்படின்னு எல்லாத்துலயுமே டிஎம்கே கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி இது எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிடுற வகையில அந்த சர்வேயுடைய முடிவுகள் தெரிவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த சர்வே முடிவுகள் பாத்தீங்கன்னா கடந்த நாலு நாட்களாகவே சோசியல் மீடியாக்கள்லயும் பத்திரிகை ஊடகங்கள்லயும் பதிவாகி இருக்கு. சமூக ஊடகங்கள்ல தவெக தரப்பினர் இந்த ஒரு விஷயத்த பரப்பிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயத்தினால டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு தரப்பும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருக்காங்களாம். இதுக்கப்புறமா ரெண்டு கட்சியுடைய ஐடி லிங்குகளும் இந்த சர்வேயுடைய பின்னணி பத்தி துப்பறிஞ்சிட்டு வராங்க. முதல் கட்டமா மும்பையில அப்படி ஒரு நிறுவனம் இருக்கா? ஆன்லைன் சர்வேயா? மக்கள்கிட்ட பேலட் பேப்பர் கொடுத்துதான் எடுக்கப்பட்டுச்சா? ஆன்லைன் சர்வேனா அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கறது பத்திலாம் ஆராயப்பட்டுட்டு இருக்கான். சர்வேல சொல்லப்பட்ட பல முடிவுகள் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்குன்னு பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. வன்னியர் சமூகத்துல பாமகவுக்கு செல்வாக்கு இல்லாதது மாதிரியும் டிஎம்கே ஏடிஎம்கேவை தாண்டி தவெகவுக்கு தான் பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிறத மாதிரியும் காட்டப்பட்டிருக்கு. வன்னியர் சமூகத்துல பாமகவுக்கு செல்வாக்கு இல்ல அப்படின்னு சொல்றத டிஎம்கே ஏடிஎம்கே தலைமையே நம்பாது அப்படிங்கிற நிலையில வன்னியர்கள் கிட்ட விஜய்க்கு அமோக ஆதரவு இருக்கிறதா சொல்றதுதான் சர்வேயுடைய மொத்த முடிவுகள் பத்தின சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சில அரசியல் விமர்சகர்கள். இதுக்கு இடையில தான் இந்த சர்வே போலியான ஒண்ணுனும் கணிசமான தொகை தவெக தரப்புல இருந்து செலவிடப்பட்டு சோசியல் மீடியாக்கள்ல வரவழைச்சிருக்காங்க அப்படின்னு டிஎம்கே தரப்புல கண்டறியப்பட்டிருக்கான். ஏற்கனவே ஒரு பக்கம் பாஜக ஏடிஎம்கே கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் இணைய போவதா தகவல்கள் வர தொடங்கியிருக்கு. இதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடந்துட்டு வருதான். ஆகஸ்ட் கடைசிக்குள்ள இதுல முடிவெடுக்கிறதுக்கு டெல்லி உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் கடைசிக்குள்ள ஆம் அல்லது இல்லை அப்படின்னு முடிவெடுக்கணும். ஏன்னா அப்போதான் களப்பணிகளை செய்ய முடியும் அப்படிங்கறனால இந்த நாள் குறிக்கப்பட்டிருக்கான். ரீசெண்டா எடப்பாடி, பாஜக, நயினார் நாகேந்திரன் இவங்க எல்லாருமே ஆலோசனை செஞ்சிருக்காங்க. அதுல டிஎம்கே ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக ஒன்றிணைந்திருக்கிறோம், ஒத்த சிந்தனை உள்ளவர்கள் ஓரணியில் ஒன்றாகி இருக்கிறோம் என்பதை நாம் இணைந்து மக்கள் மத்தியில் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இருக்கிற பத்து மாதங்களில் இதனை நாம் அழுத்தமாக செய்ய வேண்டும் அந்த மாதிரி ஆலோசனை பண்ணிருக்காங்க. விஜய் கட்சிய கூட்டணிக்குள்ள கொண்டு வர உங்கள் மேலிடம் எடுக்கிற முயற்சி எந்த அளவுல இருக்கு அப்படின்னு எடப்பாடி கேட்க பாஜகவுக்கு தொடர்பில்லாத நபர்கள் மூலம் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டு இருக்கு. அந்த முயற்சி அடுத்த கட்டத்துக்கு நகரல. அதனால இப்போ விஜய் பத்தி யோசிக்காம இருக்காங்க. நிச்சயம் அவரை நம்ம கூட்டணிக்குள்ள எங்க தேசிய கட்சி தலைவர்கள் கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நயினார் பகிர்ந்திருக்காரு. அதோடு விஜய்க்கு ஐம்பது தொகுதிக்கு மேல தரப்படாது. இந்த நிலையில தான் ஏடிஎம்கே பாஜக தவெக கூட்டணி அமையிற பட்சத்துல யாருக்கு எத்தனை சீட் கூட்டணியில வழங்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.